மிதுன ராசி sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயது காலகட்டத்தில் இந்த கேது தசை அப்படிங்கிறது வரும்? மூன்று நட்சத்திரம் அப்படின்னா மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பது வயது வரைக்கும் வரும். திருவாதிரை நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு பதினெட்டு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கும். அந்த தசாபுத்தி இருப்புக்கள்ல திருவாதிரை நட்சத்திரம் முதல் பாதம் உடைய இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களுக்கு பதினான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கு அப்படின்னா அறுபத்தி ஏழு வயசுல இருந்து எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த கேது தசை நடைமுறைக்கு வரும். அதாவது திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், முதல் பாதம் முடிய இரண்டாம் பாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே நான்காம் பாதத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன் திருவாதிரையில், அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழு வயசுல இருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் வரும். ஏன்னா இந்த கேது தசைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயசுல வரும், எல்லாருக்குமே ஒரே வயசுல வராது, அந்தந்த தசாபுத்தி இருப்புக்களை பொறுத்து தான். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பதினோரு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு படி பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை நடைமுறைக்கு வரும். எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எண்பது வயது வரைக்கும் எந்த வயதில் வேணாலும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு கேது தசை வரலாம். நீங்கள் மூன்று நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தசா புத்தி இருப்புக்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கேது தசை வருது இந்த வயசில் அப்படின்னா, அதாவது கேது தசை நடந்து கொண்டு இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானுடைய பயிற்சிக்கு எப்படி இருக்கும்? இப்போ சனி பகவானுடைய பயிற்சி அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார் மிதுன ராசிக்கு. பத்து அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், குருவுடைய வீடு. பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு, யோக கிரகம் கிடையாது குரு. அந்த பகை கிரக வீட்டில் சனி பகவான் இருக்கிறது. இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அஷ்டமாதிபதியாக வராரு, பாகிஸ்தானாதிபதியாக வராரு. ஒன்று அஞ்சு ஒன்பது ஆகிய இடத்துக்குரிய கிரகங்கள் வேற எந்த பாவத்துக்கு கெடுபலன் செய்யக்கூடிய பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் நன்மை செய்துவிடும். அதாவது பாக்கியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் அதிபதியாக வந்தால் கூட நல்ல பலன்களை கொடுத்துருவார். அது உங்கள் சுய ஜாதக அடிப்படையை பொறுத்து. பார்வை அப்படிங்கிறது விரயஸ்தானத்துக்கு இருக்குது, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு இருக்குது, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு இருக்குது. இந்த இடமெல்லாம் கெடுமா? பாவ கிரக பார்வை கெடும். இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வை இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமாக கெடுத்துரும். இது தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம். அந்த இடங்கள்ல கேது இருந்தால் எப்படி இருக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பார்க்கக்கூடிய இடத்துலையும் சனி இருக்கக்கூடிய இடத்துலையும் கேது இருந்தால் அந்த கிரகத்தை அது தூண்டும். இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த கிரகம் பார்த்தா தூண்டும். இப்போ கோச்சாரத்தில் இருக்காது. ஏன்னா இந்த வருடம் கேது பகவான் பயிற்சிங்கிறது சிம்ம ராசிக்கு வந்துடுது.
அப்போது சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல கேது பகவான் இல்லை. முதல்ல ஆரம்பத்தில் ஒரு மூணு மாதம் இருக்கலாம், முதல் ஒரு ரெண்டு மாதங்கள் மட்டும் இருக்கலாம் அந்த இடத்துல. அதன் பிறகு அந்த கேது பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல கேது பகவான் இல்லை கோச்சார ரீதியாக. உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால் அந்த வீடு கொடுத்த கிரகம், இப்போ மூணாம் பார்வைன்னாக்கா சுக்கிரன், சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அப்படின்னா அந்த இடத்துல இருந்தால் அது சுக்கிரனோட ஆதிக்கம் அந்த கேது பகவான் வாங்கியிருக்கும். இப்போ நாலாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அந்த இடத்துல சனி பகவானுடைய ஏழாம் பார்வை வருது. அந்த இடத்துல கேது பகவான் இருந்துச்சுனாக்கா புதனோட ஆதிக்கம். டோட்டலாக புதனோட வீட்டில் இருந்தால் அது புதன் தசை மாதிரி தான். புதன் என்ன பலன்களை கொடுக்கணுமோ அதைத்தான் அந்த கேது பகவான் ஏழு வருடமாக கொடுக்கும். அதே குருவோடைய வீட்டில் இருந்ததுன்னா குருவுடைய தசை மாதிரி தான் அது. இப்போ சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல இந்த மூன்று இடத்துல கேது பகவான் இருந்துச்சுன்னா இந்த மூன்று இடங்களும் நட்பு கிரக இடங்கள். புதனுடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு, குருவுடைய வீடு. இந்த மூன்று கிரகங்களும் மூன்று இடங்களும் சனி பகவானுக்கு நட்பு கிரக இடங்கள். ஆனால் உங்கள் ராசிக்கு இந்த ரெண்டு இடத்துல பரவாயில்ல, அதாவது உங்கள் விரயத்தில் இருந்தால் கேது பரவாயில்ல, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருந்துச்சுனாக்கா அந்த இடம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகளை கொடுக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பார்க்கக்கூடிய பன்னெண்டாம் இடமோ நாலாம் இடத்துலையும் கேது இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஆனால் குருவுடைய வீட்டில் இருந்துச்சுனாக்கா ஒரு சில பேருக்கு வந்து வேலை பாதிக்கும். அதாவது இப்போ தனுசு ராசிலே கு கேது பகவான் இருந்து தசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் வேலை பாதிக்கும். வேலையில் ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வரும், உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கும். மீதி ரெண்டு இடத்துல இருந்தால் பிரச்சனை வராது, நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேற எங்கேருந்து தசை பண்ணால் உங்களுக்கு நல்ல பலன்கள் இல்லை, வேற எங்கேருந்து தசை பண்ணால் நல்ல பலன்கள், இந்த ரெண்டாக பார்த்துட்டோம்னா, ஏன்னா கேது பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் விதி விலக்குகள் உண்டு. கேதுக்கு வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம வந்து அந்த தசையை எடுத்துக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் இதே லக்கணமாக வந்து இந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகங்களோட வீட்டில் இருந்தாலோ இல்லை வேற லக்னமாக வந்து அந்த லக்னங்களுக்கு ஆகாத கிரகங்களோட வீட்டில் அந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா ரொம்ப கஷ்டமான டைம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த கேது தசைங்கிறது அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கணும். பாதிப்பு அப்படின்னா அந்த கேது பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் அது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு விட்டுரும். ஆனால் அந்த கேது பகவானுக்கு மறையாமல் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த கேது தசைங்கிறது ஏழு வருடங்கள் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். புதன் தசையில் நல்லா தொழில் பண்ணியிருப்பீங்க, நல்லா இருந்திருப்பீங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கோம். இப்போ கேது தசை வந்த பிறகு ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பீங்க, என்னடா அது இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி ஆகிட்டுருக்கும். அப்போ எப்படி இருக்கும்னா, ஏன்னா தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே பாதிச்சிருக்கும், குடும்ப பிரச்சனை, ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்காம இருக்கிறது, அந்த அளவுக்கு மன நெருக்கடிகளை ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். அவயோக தசையாக இருந்தால், யோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுன்னா ஏழு வருடங்கள் சிறப்பு.
அப்போ எப்படி எடுத்துக்கலாம்? இந்த சனி பெயர்ச்சியில் எப்படி பலன்களை கொடுக்கும்? நான் சொன்ன மாதிரி யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிட்டு வருது, ஒரு பலன்களாக எடுத்துப்போம். இன்னொரு பலன்கள் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணுது, அப்படி ஒரு பலன்களாக எடுத்துப்போம். யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த கேது பகவான் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றம், உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றம், வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. இப்போ வேலையை மாற்றுவீங்க, ஒரு தொழில் மாறும். ஏன்னா பத்தில் உக்காரது இல்லையா சனி, ஏதாவது மாற்றி செய்யலாமான்னு தோணும், முதலீடு பண்ணலாமான்னு தோணும். எல்லாமே ஒரு பாசிட்டிவாக நடக்கும். வீட்டில் வீடு கட்டி குறையா இருந்தால் கூட அந்த குறைகள் நிவர்த்தி ஆகும். வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாத்தையும் கொடுத்துரும். அதே அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த கேது பகவான், இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, குருவுடைய வீட்டில் இருந்தால் அந்த பார்வைக்கு அந்த கிரகங்கள் தூண்டும் அப்படின்னு. இப்போ குருவோட வீட்டில் இருக்குது, அப்படி இல்லைனாக்கா உங்கள் வீட்டுக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் எதுனாக்கா செவ்வாய், கடுமையான பாவ கிரகம். அந்த வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கஷ்டத்தை தான் கொடுத்துன்னு வரப்போ. இப்போ அந்த சனி பகவானுடைய பார்வை உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று இடத்துல செவ்வாய் இருந்தால் ப்ராப்பர்ட்டி யோகம். அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியில் கடன் வாங்கி அதை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது எப்படி கஷ்டத்தை கொடுத்து தான் நல்லது கொடுக்கும். ஒரு இடம் வாங்குறீங்கனாக்கா அந்த இடம் வந்து கடன் வாங்கி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். பற்றாக்குறை, பணப்பற்றாக்குறை, வளர்ச்சி அப்படி தான் கொடுக்கும். சரி, செவ்வாய் இல்லை, எம்டிஆருக்கு யாருமே இல்லை, இப்போ சனி பகவான் வராரு, உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகமாக இல்லை. கேது தசையால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ தான் உங்களுக்கு ராசிக்கு விரயத்தை பார்க்குது அப்படின்னாக்கா சுப விரயங்கள், சுப செலவுகள், வீட்டில் வந்து திருமணம் கூடி வர யாருக்காவது, வீட்டு வீடு கட்டுறது, இது மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு பழைய நிலத்தை விற்றுட்டு புது நிலம் வாங்குறது, இது மாதிரி அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது மாறும். வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகன சேர்க்கை, உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து வெளியே வருவீங்க. உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவு எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அவயோக தசையில் இப்போ கிளியர் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு குரு பார்வை இருந்தால் சிறப்பு. இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு இல்லை, இன்னும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வாரிசுகள் வழியில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை கிடைக்கிறது, அது மாதிரியான மேன்மைகளை கொடுக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வரீங்களா, இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது இதே கேது தசை அவயோக தசையாக இருந்துச்சுன்னா படாத பாடுபட்டிருப்பீங்க.
அன்னைக்கு விழுந்த தொழில் தான் இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு நிலமெல்லாம் கொடுத்துருக்கும். அவயோக தசையாக இருந்தால். யோக தசையாக இருந்தால் கடனை கொடுத்துருக்கலாம், வருமானத்தை கம்மி பண்ணி விட்டுருக்கலாம், கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து இப்போ தான் முழுமையாக மீண்டு வருவீங்க. ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய அவரோட வீட்டுக்கு மூணாம் இடத்துல மறைகிறார், குருவுடைய வீடு. நல்ல ஒரு வளர்ச்சின்னு எடுத்துக்கலாம், பயப்பட தேவையில்லை. இது இந்த தசையில் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து தான். அவருக்கு நட்சத்திரம் யார் கொடுத்துருக்காங்களோ அந்த நட்சத்திராதிபதியை பொறுத்து தான். வீடு கொடுத்த கிரகம் சிறப்பாக இருக்கணும். நட்சத்திராதிபதி அப்படின்னாக்கா ஓரளவுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா அவயோக நட்சத்திரம் ஏறி இருந்தது, யோகா ஒரு வீட்டில் இருந்து அவயோக நட்சத்திரம் ஏறி இருந்ததுன்னா யோக கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா யோக பலன்களை கொடுத்துரும். யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம், சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இந்த காலகட்டங்களில் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா ஓரளவுக்கு மேலே வருவீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும், கடன் பிரச்சனை ரிலீஃப் ஆகும். இப்போ கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, கடன் வாங்கி ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்ததுனாக்கா தொழில் மாற்றணும்னு நினைப்பீங்க, அது முடியாது. ரொம்ப தடை தாமதங்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் தடை தாமதங்களை கொடுக்கும். நார்மலாக போவோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு, ஏன்னா ஜென்ம ராசிக்கு குரு வர்றதையும் நம்ம கணக்கில் எடுக்கணும். ஜென்ம ராசிக்கு குரு வந்தால் மன உளைச்சல்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா பகை கிரகம் இல்லையா, ஒரு சில தடுமாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த கேது தசைக்கு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.